உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படாமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்தல் திணைக்களத்தினால் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இலங்கையில் எதிர்வரும் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது என்று உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வேட்பாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்வதற்கு வழிமுறையாக விவரங்களை வெளிப்படுத்துவதாக தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இதன்படி குறித்த அறிவிப்பை தொடர்ந்து தபால் மூலம் வாக்களிப்பு நடைபெற்று முடிந்து தற்போது ஆறாம் திகதி தேர்தல் வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் உள்ள நிலையில் நேற்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு ஐம்பது வரை திணைக்களம் தெரிவித்தது போன்று எந்தவொரு வேட்பாளர்களுடைய தேர்தல் விவரங்களையும் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலிலும் இதுபோன்று தேர்தல் திணைக்களமானது வேட்பாளர் விவரங்களை முன்கூட்டியே இணையதளத்தினிலே பதிவேற்றியிருந்தது. எனினும் இதுவரை உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்களை பதிவேற்றப்படாமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.